பாருங்கள், நம்ம இந்த பலாப்பழம் வச்சு நல்ல ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். Kerala traditional இலையடான்னு சொல்லுவாங்க, இலையப்பம்னு சொல்லுவாங்க, இலையடான்னு சொல்லுவாங்க. அதுதான் பண்ண போகிறோம். இதுக்காக பத்து பலாப்பழம் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். முழுசாக உள்ளது வந்து பத்து. ஓகே, இது வந்து கூ இந்த வரிக்கச்சக்கை கூழச்சக்கைன்னு இங்கே சொல்லுவாங்க இந்த கேரளாவில். அது வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கக்கூடியது. அந்த இன்னொரு கூழச்சக்கைன்னு சொல்லுவாங்க, அது வந்து குழ குழான்னு இப்படி இருக்கும், ஒரு மாதிரி தண்ணி மாதிரி. அதை வச்சு பண்ணக்கூடாது, இதுதான் எடுக்கணும், இதுதான் நல்லாயிருக்கும். ஓகே, நான் பத்தெண்ணம் எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்செடுக்கணும். பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா? இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுத்துடலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அதை அரைச்சி எடுத்துட்டேன். ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து அதுக்காக நாம் வந்து கொஞ்சம் வெள்ளை பாகு ரெடி பண்ணணும். ஒரு அரை கப்பு வெல்லம் சேர்க்குறேன். இந்த மாதிரி துருவி வச்சுருந்தேன் வெல்லம் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். ஓகே, சேர்த்து நாம் வந்து இதை பாக் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அதை இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து தூசியெல்லாம் இருந்தால் போகும். இப்போ அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு ஒரு முக்கால் கப்பு, முக்காலை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வந்து அதில் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவினது அதையும் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சக்கையை சேர்த்துடலாம். இங்கே வந்து சக்கான்னு சொல்லுவாங்க இந்த பலாப்பழத்துக்கு, சக்கப்பழம் அப்படிம்பாங்க. இந்த பலாப்பழத்தையும் சேர்த்துட்டோம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க இந்த பலாப்பழத்தை. ஓகே, அதையும் சேர்த்துட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்கலாம். இது வந்து நான் சுகரும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருந்தேன், அதான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன். நீங்கள் கால் டீஸ்பூன் போட்டால் போதும். இதெல்லாமா மிக்ஸ் பண்ணிடலாம். இனி வந்து நாம் இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துப்போம்.
ஒரு பிஞ்சு தான் சேர்க்குறேன். சால்ட் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம், இதுக்கு தேவையில்லை. ஆனாலும் சின்ன ஒரு சால்ட்டு வேணும் இந்த மாவு சேர்க்குறதுனால. இதில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெள்ளைப்பாகு சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகு வந்து ஒரு அரை டம்ளர் இருக்குது, அரை கப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால தான் நான் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். அப்புறமா நம்மளுக்கு நான் எல்லாமே சேர்த்துட்டேன். இது வந்து அரை கப் இருந்தது, அவ்வளவுமே சேர்த்துட்டேன். ஆ சூடு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. கை வச்சே பண்ணிடலாம். கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நான் வந்து இந்த மாதிரி இலையை நம்ம கேஸ் ஸ்டவ்வில் காணிச்சு கொஞ்சம் இப்படி வாட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த இலை இல்லைன்னா இட்லி தட்டில் கூட உங்களுக்கு இந்த மாவு எடுத்து வச்சுக்கலாம், இலை கிடைக்காது உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து நடுவில் கொஞ்சம் இதை மிக்ஸை வச்சிடலாம். நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சுட்டு நாம் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துடணும். அப்போ வந்து அது எல்லா இடமும் கரெக்டாக வந்துடும். சின்னதாக ப்ரெஸ் பண்ணுங்கள், இலை கீறிடாமல் சின்னதாக ப்ரெஸ் பண்ணால் போதும். சின்னதானா ரொம்ப வந்து பலமாக ப்ரெஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதை நாம் வேக வைக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வந்துடும். மீதி உள்ளதை இந்த மாதிரியே பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் இப்போவே அப்படி அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, வாசம் நல்லா இருக்குது. இதையும் அந்த மாதிரி நான் வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், நான் அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி நாலு எண்ணம் தான் இருக்குது, இனி ஒரு குட்டியும் இருக்குது, அவ்வளோதான். நம்ம எடுத்த மாவுக்கு இவ்வளோ கரெக்டாக இருக்குது. ஓகே, இனி வந்து நம்ம இதை ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நான் இந்த மாதிரி இட்லி ஸ்டீமரில் இந்த தண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே இதை வச்சு கொடுக்கலாம். இதுக்குள்ளே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஸ்டீமர் இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி நம்ம பண்ணுவோமே அந்த இட்லி தட்டு, அது மேலேயும் வைக்கலாம். ஆவியில் வேக வைக்கணும், அவ்வளோதான். ஆவியில் வேக வைக்கிறது ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆகட்டும். எங்களுக்கும் இங்கே வாழை இலை கிடைக்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, வேகட்டும். பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பார்த்துடலாம். நம்ம இலையடா, இங்கே வந்து இலையடான்னு சொல்லுவாங்க. அதாவது பலாப்பழத்தில் பண்ண அப்பம் சூப்பராக ரெடியாக இருக்குது. வாசம் அப்படி மூக்க துளைக்குது. கிச்சன் எல்லாம் பக்கத்தில் எல்லாமே ஒரே வாசம். ஓகே, அப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். உங்களுக்கு திறந்து காட்டுறேன். பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. இங்கே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சாஃப்ட்டுன்னா அவ்வளோ பார்த்தீங்களா, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்தி தொட்ட உடனே அது வந்து உடையுது. பார்த்தீங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கட்டாயம் நீங்கள் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, இந்த வெல்லம் இந்த பலாப்பழம் எல்லாம் சேரும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம ஸ்டீம் பண்ணி தானே எடுத்துருக்குறோம், அதனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. Okay, thank you.